Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் தினை அரிசி laddu செஞ்சுருக்கேங்க. இது கிராமத்தில் தினை அரிசி இனிப்பு உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான உணவுங்க. இது அடிக்கடி நாம் குழந்தைங்களுக்கும் நாம்ளும் சாப்பிடணும், பெரியவங்களுக்கும் இது கொடுக்கணும். ஏன்னா இதில் நிறைய கால்சியம் இருக்குங்க. இது பீட்டா கேரட்டின் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படியோ, ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களும் எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க அடிக்கடி இது சாப்பிட்டா எலும்புறுதியும் நரம்பு தளர்ச்சியும் சரியாகும், கண் பார்வையும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இது சித்த வைத்தியத்தில் நான் படித்தது. டாக்டர், சித்த வைத்திய டாக்டரும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து வெல்லமும் தினை அரிசி மட்டுமே தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ், வேறு எதுவுமே தேவையில்லை. இது ரெண்டுமே நாம் வச்சு laddu செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ ஒரு வாணலி மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் இதை வறுத்துக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்துக்கணும், பார்த்து வறுத்துக்கணும். ரொம்ப தீயாமல் ஒரு வாசனை வருங்க, அது வரைக்குமே நம்ம வறுத்துக்கணும். எல்லா பாகமும் நம்ம ஹீட் ஆகிற மாதிரி வறுத்து லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுங்க, அப்போது நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆகும்போது இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திடணும். இதுக்கு ஏலக்காயெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம இது ரெண்டுமே ரெண்டு வெல்லம் மட்டும் போட்டால் போதும். நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. தேவைன்னா சலிச்சிக்கலாம், நான் சலிச்சிக்கல, நல்லா நைஸாகவே இருந்தது. இப்போ நான் அதே பாத்திரத்தை வச்சு வெல்லம் 150 கிராம் வெல்லத்தையும் போடுறேங்க. பாதிக்கு பாதி சமமாக போடணும், அப்போ தான் இது லட்டுக்கு நல்லா இருக்கும். இப்போ மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதுங்க, கொதிச்சா போதுங்க. வெல்லம் நம்ம உடனே கலந்துடணும், பாகு எதுவுமே தேவையே இல்லை. அதாவது கரைஞ்சிட்டா போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கொஞ்சம் ஆறின பிறகு இந்த மாதிரி laddu மாதிரி பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இது நாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிடணும். பெரியவங்க கண்டிப்பாக சாப்பிடணுங்க. அவங்களுக்கு தான் வயசானால் தேய்மானம் ஏற்படும். குழந்தைங்களுக்கு சிறிய வயதிலிருந்தே கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நாம்ளும் சாப்பிட்டு ஆக்டிவாக இருக்கலாம். இது நல்லா உருண்டை பிடிச்சு எடுத்து வச்சு ஒரு டப்பாக்குள்ளே போட்டு நம்ம வச்சுக்கலாங்க. டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டா போதுங்க, நமக்கு தேவையான அளவு கால்சியம் கிடச்சிரும். Bangalore to Salem foods சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.